Bismillah. <laughs>

கருணை பற்றிய சில செய்திகளை பகிர ஆசைப்படுகின்ற ஏனென்று சொன்னால் பொதுவாக நாம் அல்லாகனை பற்றி பேசும் பொழுது ஒரு தொண்ணூறு சதவீதம் நம்ம இடத்துல பேச்சு எப்படி இருக்கும் என்று சொன்னால் அல்லாஹ் நம்மை தண்டித்து விடுவான் அல்ல நம்மளை பிடிச்சு நரகத்துல போட்டுருவான் ஏ தொழாம தூக்கி திருக்கிறிய உன்னா அல்லா பிடிச்சி தண்டிச்சிருவான் அப்படின்னு சொல்லி இறைவனை பற்றி பேசும் பொழுது எல்லாம் எப்படி ஒரு பூச்சாண்டிய காட்டி என்ன செய்யறது அல்லாஹ் என்று சொன்னாலே இந்த பயத்தை கொண்டு வந்து முன்னாடி இருக்கு பெரும்பாலும் என்ன செய்யறது இல்லைன்னு சொன்னா அல்லா ஒரு ஆளுமையின் அவனை எவ்வாறு அவன் அறிமுகப்படுத்துகின்றானோ அல்லாஹ் அவனை பற்றி பேசும் பொழுது மக்கள் மத்தியில சொல்லும் பொழுது அல்லாஹ் எப்படி சொல்றான் தெரியுமா அல்ஹம்து இல்லாஹி ரம்பி ஆலமீன் என்ன அர்த்தம் அல்லாஹ் அவனை பற்றி சொல்லுகிறான் அல்ஹம்து இல்லாஹி ரம்பி ஆலமி எல்லா புகழும் அல்லாவுக்கு தான் அகில உணவுகளை படைத்த இறைவனுக்கே எல்லா புகழும் என்று சொல்லி அர் ரஹ்மான் அர் ரஹீம் அன்பாளன் கருணையாளன் அப்படி அல்லாஹ் சொல்றான் வார்த்தை அந்த வாசகம் என்ன சொல்லுது அடுத்த வார்த்தை என்ன சொல்லுது யோசிச்சு பாருங்க அதிக உலகங்களும் அதிபதி எல்லா ஒரு முல்லாவும் நம்ம சாரோ பேசுவோம் இல்ல ஒரு மனிதனை பற்றி பேசுவோம் அப்படி பேசுவோம் ஒரு பெரிய பணக்காரருங்க நல்ல குணமுடையவர் ஆழ்ந்த ஒண்ணுமே இல்லைங்க பிச்சைக்காரன் தான் ஆனா என்ன செய்வான் பந்தா பண்ணுவான் இப்படின்னு சொல்லி அவனுடைய ஸ்டேட்டஸை வைத்து ஒரு கருத்தை சொல்லுவோம்ல அந்த மாதிரி அல்ல இங்க என்ன சொல்றான்னு சொன்னா அதிபதி ரபுல் ரபுல்லால அவன் எப்படிப்பட்டவன் என்றால் அவன் கருணையாளன் அவன் அன்பாளன் இப்படின்னு சொல்றான் தன்னை எப்படி நல்லா அறிமுகப்படுத்தாம பாருங்க ஏன்னா கருமையாளன்டா நான் அன்பாளன்டா என்பதை அல்லாஹ் அல்லாஹு சொல்லி சொல்லிக்காட்டுகின்றான் நம்மள பலதான் என்ன செய்கிறோம் அல்லாஹை கருணையாலும் என்று உதக அளவுல சொல்றேமே தவிர அந்த கருணையை அல்லாஹ் ரபுல் ஆலுமீன் நமக்கு வழங்கி இருக்கானு அந்த செய்திகளோட ஒப்பிட்டு பார்க்குறோமா என்று கேட்டால் இல்லை அல்லாஹ் எப்படிப்பட்ட கருணை இங்கே வழங்கி இருக்கான்னு சொன்னால் அல்லாஹ் கருணையை புழைக்கும் பொழுது அவன் என்ன செய்யறான்னா நூறாவது பங்கு வைக்கிறான் நீல பங்கு வச்சுட்டு இந்த பூமிக்கு அல்லாஹ் ரபுல்லாலுமீன் ஒரு மடங்கு கருணையை மாத்திரம் கொடுத்து விட்டு மீதம் தொண்ணூத்தி ஒன்பது முடங்கு அவன் பாக்குறோமே கருணை எப்படிப்பட்ட கருணையெல்லாம் ஒரு காகம் கொண்டு போய் தன்னுடைய அந்த குஞ்சுக்கு உணவளிக்க கூடிய அந்த வீடியோ பார்க்கும் பொழுது எப்படிப்பட்ட கருணை பார்க்கணுமா இல்லையா ஒரு குரங்கு துட்டி குரங்கு மரணி விட்ட பிறகு ஒரு தாய் குரங்கு அதை பிடித்து கொண்டு அழக்கூடியதை பார்க்கும் பொழுது ஒரு மனிதத்து விட்ட சிறிய யானை அதை பார்த்து அவருடைய தாய் தண்ணீர் அடிக்கும் பொழுது அதை பார்க்கும் பொழுது அந்த கருணையுடைய விஷயங்களை பார்க்கும் பொழுது இப்படிப்பட்ட கருணை என்று நாம் பிரமித்து போகிறோமே அந்த பிரமிப்பு எந்த அளவுக்கான பிரமிப்பு என்று சொன்னால் ஒரே ஒரு சதவீதம் தான் மிச்சம் பிரமுத்தமான சதை எங்க இருக்குது அல்லாத இருக்கிறது என்று சொன்னால் எப்படிப்பட்ட கருணையான அல்லாவுடைய தூதர் சலல ஆலேசமாக கேட்கிறார்கள் நீ ஒரு செய்தி ஒரு ஹதீஸ் ஒரு பெண்மணி எப்படிப்பட்ட பெண்மணி அவங்க கைவி பேர்களுக்கு அவங்க இருக்கிறாங்க கல்வியே ஆயிட்டாங்க அப்படிப்பட்ட ஒரு பெண்மணி பேருக்கு வந்தவங்க அவங்க எப்படிப்பட்டவங்கன்னா அவங்கள்ட்ட ஒரு குழந்தை இருக்குது கை குழந்தை அந்த குழந்தை என்ன செய்கிறாங்கன்னா அந்த பெண்மணி மிஸ் பண்ணிடுறாங்க விஸ்பதன் என்ன ஆகுது அந்த குழந்தைக்கு அவள் பால் கொடுக்க வேண்டும் ஆர்வலத்தில் பால் சுரக்கு அது ஒரு வேலனை குழந்தைக்கு பால் கொடுக்க நேரத்தை கொடுக்கணும்னு சொன்னா அது அந்த பெண்ணுக்கு ஒரு வேலும் அந்த பெண் என்ன செய்யறான்னு சொன்னா தேடி தேடி போய் எங்கெல்லாம் குழந்தை இருக்கிறதோ அந்த குழந்தைய தேடிக்கி என்ன செய்யறா பால் ஊட்டி பால் ஊட்டி தன்னுடைய குழந்தையும் தேடித்தான்டே இருக்கிறார் கொஞ்ச நேரத்துல எந்த குழந்தையை மிஸ் பண்ணிட்டாலோ அந்த குழந்தை அவனுக்கு கிடைக்கும் அந்த குழந்தைய எடுத்துக்கொண்டு என்ன செய்கிறார் காரை தழுவி அந்த குழந்தைக்கு மீண்டும் பால் விட்டுகின்ற அந்த தாய்க்கு எப்படிப்பட்ட ஒரு சந்தோஷம் இருக்கும் மகிழ்ச்சி இருக்கும் இந்த தருணத்துல அல்லாஹுடைய தூதரங்க வருகிறார்கள் சகாபாக்கள் இந்த தாய் இந்த தாய் இந்த குழந்தை நெருப்புல வீச சொன்னா வீசுவாதா கேட்கிறாங்க சகாபாத்தன் சொல்றாங்க அது எப்படி முடியும் அது எப்படி வீசுவா சாதாரணமா குழந்தை நம்ம கிட்ட இருந்தாலே அந்த குழந்தையை கொண்டு போய் கீழே போடுறதுக்கோ அது அழுவிச்சுனாலே அந்த தாய் தாங்காது அப்படிப்பட்ட ஒரு தாய் போர்க்களத்துல குழந்தைய தொலைச்சிருக்கா தொலைச்ச குழந்தை மீனம் கிடைச்சிருக்கு அந்த குழந்தையை கொண்டு போய் எரிய வேண்டும் சொன்னால் அதுவும் வெறுப்பில எரிய சொன்னால் அவளுக்கு மனசு வராது உடனே ரசூல்லா சொல்றாங்க இதையெல்லாம் விட பன்மடங்கு கருணையான நமக்கு அல்லாவை பத்தி யோசிக்கும் பொழுது சிந்திக்கும் பொழுது எப்படிப்பட்ட ஏதோ பயத்திற்குரிய பொருள் அல்லாவோட ஆலமீன் என்று பார்ப்போம் அவன் கருணையாளன் கருணையான அல்லாஹ் அல்லாவோட முள்ளாளமீன் பல இடங்களில் முற்படுத்தி சொல்லி சாட்டுகின்றார் நாம் விளங்க மறுக்கின்றோம் அல்லாஹனை அணுகும் பொழுது தன்மையை புரிந்து கொள்வதற்கான அதை தெரிந்து கொண்டதற்கான வாய்ப்புகளை தேடி தேடி நாம பெற்றுக் கொண்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் என்று சொல்லும் பொழுது அவனுடைய கருமை அவனுடைய அருள் அல்லாஹ் பொழிந்திருக்கக்கூடிய அருள் நம் மீது இன்னைக்கு யோசிச்சு பாருங்களே பல பேருக்கு ஒரு சிந்தனை வரும் என்ன சிந்தனைன்னா எனக்கெல்லாம் அல்லாஹ் அருள் செய்வானா எனக்கெல்லாம் அல்லாஹ் கருணை புரிவானா பல செய்திகளை கேள்விப்படுவோம் எப்பட்ட செய்தி குணத்துக்கு ஒரு செய்தி என்ன செஞ்சா மீன் வயித்துல போட்டான் குணால வரக்கூடிய செய்தி அந்த வைப்பு என்ன செஞ்சா அவங்கள காப்பாத்தான் இது ஒரு செய்தி இப்ப கடல்ல நாம் பயணிக்கும் பொழுது நாம கீழே விழுந்துட்டோம் நினைக்கும் பொழுது கீழே விழுந்தா அதே போல மீன் வயிற்றுல அல்லாஹ் நம்மளை காப்பாத்துவான்ற சிந்தனை நம்மள ஒருவருக்கால் வருமா யோசிச்சு பாருங்க கடல்ல பயணிக்கிறீங்க ஒரு சுற்றுலா போயிருக்கிறீங்க போட்ல போயிட்டு இருக்கிறீங்க அதே கீழே விழுந்தா என்ன ஆகும் லைஃப் ஜாக்கெட் போட்டிருக்கேன் தப்பிச்சிருவேன் என்று வேணா பேசுவ தவிர அல்லா என்னை காப்பாற்றால் என்ற நம்பிக்கை சிந்தனை நமக்கு வருகிறதா யோசிச்சு பாருங்க ஆனா சமீபத்துல இதே போல ஒரு நபர் கீழே விழுகிறார் மீன் வயிற்றுல அவர் செத்துட்டாரு டிக்ளேர் பண்றாங்க ஞன்னல் பேர்றாங்க செத்துடார்னு டிக்ளேர் பண்றாங்க அதன்பிறகு மீனுடைய வயித்துல பதறுமா இருந்து வெளியே வருகிறார் அவர் சொல்றார் எப்படி சொல்றாரு நான் அந்த மீனுடைய வயித்துல இருக்கும்பொழுது அவருடைய சரீரங்களை எல்லாம் சாப்பிட்டு இருந்தேன் அவர் கையில ஒரு ரேடியம் வாட்ச் கட்டி இருக்கார் இருக்குல கூட என்ன செய்யுார் ரிஃப்ளெக்ஷன் தாட் அப்படிப்பட்ட ஒரு வாட்ச் கட்டி இருக்காரு அந்த வாட்ச் டைம் மட்டும் மாத்துறார் அப்படி பார்த்துட்டு என்ன செய்யறாரு கிட்டத்தட்ட மூன்று நாட்கள் இருக்கிறார் வெளியே வந்த மென்சே சொல்றாரு எப்படி

அந்த கருணையை பற்றி நமக்கு சிந்தனை வருகிறதா என்று கேட்டால் இல்லையே ஏன் அல்லாவுடைய கருணை நாம் யோசிப்பதில் ரொம்ப பின்தங்கி இருக்கின்றோம் அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய எல்லாம் யோசித்து பார்ப்போம் என்று சொன்னால் நான் எப்படிப்பட்ட பாதியா இருக்கிறேன் ஏன் அல்லா எனக்கு இவ்வளவு கருமையை கொடுத்துக்கிறான் என்று சொல்லி நம்மியா நமக்கு வெட்கம் வரும் நமக்கு சில நேரங்கள்ல ஒரு ஒண்ணாமை ஒரு விருப்பம் ஏற்படும் ஏன்னா அல்லா கொட்டி கொடுத்துருக்கான் கருணை எப்படிப்பட்ட கருணை அல்லாஹ் ரபுல்லாலுமே அவர் செஞ்சிருக்கக்கூடிய கருணை ஒரு செய்தியை மாத்திரம் நான் பகிர ஆசைப்படுறேன் தும்மல் இருக்குதா இல்லையா சாதாரணமா தும்மல் தும்மல் வந்தா என்ன சொல்லுவோம் அது தும்மல் இல்லாம சொல்லுவோம் அதுக்கு என்ன பதில் சொல்லணும் சொல்லுங்க பாப்போம் என்ன பதில் சொல்லணும் அதுக்கு அதுக்கு எதிர்க்கக்கூடிய என்ன சொல்லணும் சரி கடைசியா நம்ம இங்க இருக்கக்கூடிய நாம நம்முடைய வாழ்க்கையில இந்த மூணு சொல்லையும் ஒரு சேர சேர்ந்து கேட்டது சொல்ல அதுக்கு பதில் சொல்ல அவங்க அதுக்கு பதில் சொல்ல இப்படியா நிகழ்வு நடந்திருக்குதா இல்ல ஏன் அல்ல இப்ப சாதாரணமா நம்ம சாப்பிடுறோம் சாப்பிட்டு முடிச்சு என்ன சொல்றோம் அழுவங்கல்லாம் சொல்றோம் இத சப்தமா சொல்லுமான்னு கேட்டா இல்ல ஆனா அந்த உணவுக்கு மாத்திரம் என்ன செய்யல நீ அடுத்து அலமதுல்லா சொல்லு அடுத்து அதுக்கப்புறம் எருகுக்கும் இல்லா சொல்லு அப்புறம் எழுதிக்கும் இல்லா சொல்லு என்று இறைவன் வைக்கவில்லை தும்மலுக்கு மாத்திரம் வச்சிருக்கான் ஏன் வச்சிருக்கிறான் ஒரு ஸ்பெஷலா தெரியுதா இல்லையா என்ன விஷயம் ஆய்வு செய்து பார்த்தால் அந்த தும்மல் இருக்கிறது நம்முடைய உடல்ல இருந்து அது வெளியேறும் பொழுது எப்படி வெளியேறதா நூத்தி நாற்பது கிலோமீட்டர் வேகம் மயில் வேதத்துல அந்த வெளியேறுகிறது வெளியேறும் பொழுது வைரஸ்களையும் வெளியே கொண்டு வந்து தூக்கி வீசுது ஒரு வேலை அந்த தும்மல் வெளியேறாமல் அதை நீங்க அடக்கி வைக்க முயற்சி செய்யும் பொழுது கொஞ்சம் எசக்கு பசக்க ஆச்சு வைங்க அப்படியே உங்களுடைய உள்ள இருக்கக்கூடிய பாகங்களை எல்லாம் அது கிழித்து விடும் ஏன்னா ஒரு இருந்து வெளியே வரக்கூடிய ஸ்பீட்ல அந்த தும்மல் வேணும் இப்ப என்ன வேலை யோசிச்சு பாருங்க இந்த தும்மலுக்காக வேண்டி எத்தனை லட்சத்தை நாம் செலவு செய்வோம் தும்மல் வர்றதுக்காக வேண்டிய சும்மா ஒரு பின்ன போட்டு அப்படி பண்ணா அது ஒண்ணு இல்லான்னு சொல்லிட்டு போயிட்டா இருக்கிறோமே அல்லா கருணை புரிந்தாலும் இல்லையா பல் மருத்துவமனை பல் மற்றும் வாய் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான நோய்களுக்கும் எங்களிடம் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும் அஸ்னான் மல்டி ஸ்பெஷாலிட்டி பல் மருத்துவமனை கலெக்டர் அலுவலகம் அருகில் நாகர்கோவில் நீங்கள் அனாதை குழந்தைகளை ஆதரிக்க விரும்புகிறீர்களா தந்தை இழந்து தரமான உணவின்றி நல்ல உடைகளின்றி சரியான வழிகாட்டுதலின்றி அனாதைகளாக வாழும் இந்த குழந்தைகளுக்கு உதவும் கரங்கள் தான் என் உதவும் கரங்கள் அல்லாவின் உதவியால் ரெண்டாயிரத்தி பத்தில் பத்து குழந்தைகள் என்று ஆரம்பிக்கப்பட்ட இந்த உதவும் கரங்கள் சமூகத்தில் கவனிப்பாரற்று அதிகரித்து வரும் அனாதை குழந்தைகளை கருத்தில் கொண்டு தற்போது நூற்றி அறுபது குழந்தைகளுக்கு மேல் பொருட்படுத்த செயல்பட்டு வருகிறது இவர்களின் கண்ணீரை துடைத்திட நீங்கள் தாராளமாக உதவுங்கள்

அந்த குழந்தையுடைய படைப்பு எப்படி இருக்கு தெரியுமா இறைவனுடைய கண்ணை நம் கண் முன்ன கொண்டு வந்து பாட்டு அந்த குழந்தை என்ன செய்யுமா ஆண் குழவி ஒரு வெட்டு பார்த்து என்ன செய்யுமா அந்த வெட்டு கிளியின் மீது போய் ஒரு பாகத்துல ஒரு கொட்டு கொட்டுமா கொட்டுன மாத்திரத்துல அந்த வெட்டு மயங்கி விடும் எப்படி மயங்கி விடும் அந்த குழந்தை கொட்டுன உடனேயே ஒரு இறைச்சி துண்டை போல வெட்டப்பட்ட ஒரு இறைச்சி தூண்டி எப்படி இருக்கும் எந்த அசைவ இருக்காது கெட்டு போதாம எப்படி இருக்கும் அப்படி அந்த வெட்டுக்கிளி மாறிடுமா மாறிவிட்டால் அந்த வெட்டுக்கிளைய எடுத்து என்ன செய்யுமா இந்த குலைவியை தோண்டி அந்த வெட்டுக்கிளியை போட்டு என்ன செஞ்சோம் அங்குறது கிளம்பிடும் அந்த இடத்துக்கு பெண் குழவி வரும் அது வந்து எந்த இடத்துல இந்த வெட்டுக்கிளிய வந்து கொட்டுச்சோ அந்த இடத்துல முட்டைகளை விட்டு விட்டு அந்த பெண் வெட்டுக்கிளி என்ன அதை மூடி அங்க சென்று விடும் அதன் பிறகு அந்த எந்த முட்டை இடப்பட்டதோ அந்த முட்டையை அப்படி புரிஞ்சு வெளியே வரும் பொழுது அந்த வெட்டுக்கிளி தான் இந்த குழந்தைகளுக்கு உணவாக மாறும் இது ஏதோ ஒரு முறை நடந்துச்சுன்னா பரவாயில்ல ஏதோ

அல்லாஹ் இருக்கிறானா அல்லாஹ் கொடுப்பான்டா என்ற சிந்தனை ஏன் நமக்கு வர மாட்டேங்குது அல்லாஹ் பாத்துப்பா அவனுடைய கருணை இருக்கிறது என்ற சிந்தனை ஏன் நமக்கு வர மாட்டேங்கு யோசிச்சு பாருங்க அல்லாஹ் பற்றிய சிந்தனைகள்ல நமக்கு ஒரு தொய்வு இருக்குது பின்னடைவு இருக்கின்றது நமக்கு வழங்கலாம் ஒண்ணு இல்லல்ல மக்கள்கிட்ட போய் கேட்டு பாருங்க அர்த்தம் கூட தெரியாம இருக்கலாம் சாதாரணமா இன்னைக்கு எத்தனை முறை சிறுநீர் கழிப்போம் என்று யாராவது எண்ணிக்கை வச்சிருக்கிறோமா அந்த சிறுநீர் வெளியேற வேண்டும் என்று சொன்னால் இவன் டயாலிசிஸ் பண்றான் எதுக்கு பண்றான் அந்த சிறு அதாவது உங்க உடம்புல இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் வைத்துக் கொண்டு கெட்டதை எல்லாம் வெளியேற்றக்கூடிய ப்ராசஸ் தான் சிறுநீர் அந்த ஃபில்டரேஷன் நடக்குத அந்த ஃபில்டரேஷன் நடக்காமல் போய்கிவிட்டால் அதை ஒரு மிஷினை கொண்டு வந்து உடம்புல சொருகி ரத்தத்தை எல்லாம் எடுத்து சுத்தப்படுத்தி மீண்டும் என்ன செய்யும் அது உடம்புக்குள்ள செலுத்தும் இவங்க கவனிக்க வேண்டிய விஷயம் தெரியுமா அந்த டயாலிசிஸ் செய்யப்படக்கூடிய அந்த சகோதரர் இருக்கிறாங்களே அவங்கள்தான் அந்த வேதனையை கேட்டு பாருங்க டாக்டர் என்ன சொல்லுவாங்க தெரியுமா நீங்க தண்ணி குடிக்கணும் எப்படி குடிக்கணும் ஒரு நாளைக்கு அரை லிட்டர் தாண்டக்கூடாது முடியுமாங்க நோம்பு தொடர்ந்து இன்னைக்கு குடிச்சவங்க தண்ணி கணக்கு இருக்குதா எத்தனை ஜூஸ் குடிச்சோ எத்தனை தண்ணி குடிச்சோம் பள்ளிக்கு வந்தவர்கள் எத்தனை டீ குடிச்சோம் எத்தனை முறை ஐஸ் தண்ணி குடிச்சோ யோசிச்சு பாருங்க அந்த மனிதனுக்கு சொல்லப்படும் நீ தண்ணி குடிக்க கூடாது தண்ணி குடிக்காம ஒரு வாழ்க்கை வாழ முடியுமா அந்த அந்த கொடுமையை கொண்டு முன்னாடி நிப்பாட்டி பாருங்க அல்லாஹுடைய கருணை உங்களை நமக்கு புலப்படும் அல்லாஹ் எப்படிப்பட்ட கருணையாளர் நான் பாட்டுக்கு தண்ணி குடிக்கிறேன் நான் பாட்டுக்கு சின்ன குடிக்கிறேன் நான் பாட்டுக்கு சூடா குடிக்கிறேன் எல்லாத்தையும் பில்டர் பண்ணி அல்லாஹ் ரொம்ப என்ன ராகத்தா வச்சிருக்கிறான யாரா நீ எல்லாம் கருணையாளர் அப்ப நமக்கு வரமாட்டேங்க சொல்லி அல்ல பெருமைப்படுத்தி வந்தால் உணர்ந்தவர்கள் சொல்லக்கூடிய பல பேரை பார்க்கிறோம் ஆனால் நிம்மதியாக தூங்கக்கூடியவர்கள் என்னைக்காவது ஒரு நாள் நிம்மதியாக தூக்கத்தை கொடுத்திருக்கிறீங்க நன்றி என்று சொல்லி அல்லாஹுடைய செஞ்சிருக்கிறோமா ரோஷுபார கருணை பொலிங்கு இருக்கிறான் நாம் உணர மறுப்பது என்ன தெரியுமா அல்லாஹ் கருணையை பொலிங்கு இருக்கிறான் ஆனா மனுஷன் கிட்ட கேள்வி வருது அல்லாஹ எனக்கெல்லாம் கருணை செய்வானா அல்லாஹ் எல்லாம் கருணை காட்டுவானா என்ற எண்ணத்தோடயே நம்முடைய வாழ்க்கை நாம் ஓட்டி கொண்டு வரணும் என்ற உண்மையிலேயே அல்லாஹ் கொடுத்த அல்லாஹ் மீது பொழிந்த அந்த கருணைக்கே நாம் ஒரு பாட்டு கூட இருக்குல்ல நீ கொடுத்ததுக்கே நன்றி சொல்லி முடியவில்லை எனக்கு நீ இன்னும் அடுத்தடுத்து கேட்கறதுக்கு என் நெஞ்ச மஞ்சு அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு படிப்பாங்க உண்மையிலே அந்த பாட்டு தவறான பாட்டு தான் நம்ம பாட்டு கேட்ட என்ன செய்வோம் பாருவன் கொடுத்ததுக்கே நன்றி சொல்லி முடியலை இன்னும் அடுத்து எப்படி கேட்கறது அப்படின்னு ஒரு அர்த்தம் அதுல வருது அப்படிலாம் கிடையாது அல்லாஹ் ரொம்ப நீ நீ நான் கொடுக்குறேன்னு சொல்றான் அல்லாஹ் எப்படி எதிர்பார்க்கிறான் என்ன அடியால் என்னை சார் மிருக்க வேண்டும் சிறந்தவா நேரங்கள்ல சந்தோஷமான நேரத்துல எல்லா நேரத்திலேயும் அது ஹந்தினி சொல்லி அல்லாஹை பெருமைப்படுத்தி அல்லாஹனை சார்ந்திருக்கக்கூடிய அந்த மனுதனுக்குத்தால் கர்மையுடைய அம்சம் புரியும் ஏதோ ஒரு முக்கியமான செய்தி இந்த கருமையுடைய விஷயத்தை அல்லாஹவுடைய கருணையை எப்படி நாம் விளங்கிக் கொண்டது என்று சொன்னால் உங்களுக்கு சாதாரணமா அவங்களுக்கு பத்து வீடு இருக்குது பத்து வீடு இருக்கவருக்கு பதினோராவது ஒரு வீடு வரும் பொழுது அதுல கிடைக்கக்கூடிய சந்தோஷம்ன்றது வந்து பெருசா தெரியாதுங்க எப்ப நமக்கு ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறோமோ அந்த எதிர்பார்ப்பின் மத்தியில அது பூர்த்தி ஆகும் பொழுது அதுல கிடைக்கக்கூடிய சந்தோஷம்ன்றது வேற நமக்கு இன்னைக்கு அல்ல என்ன செய்யலாம் கொண்டு வந்து கொட்டிட்டோம் ஆரோக்கியத்தை கொட்டி இருக்கிறான் பணத்தை கொட்டி இருக்கிறான் நேரத்தை கொட்டி இருக்கிறான் எல்லாத்தையும் அதை கொடுத்திருக்கும் பொழுது அதனுடைய வலிமை தெரியவில்லை நம்ம எப்படி நம்மளை மாத்திக்கணும் தெரியுமா நம்ம எம்மள்கிட்ட என்னெல்லாம் இல்ல நினைக்கிறோமோ அது எல்லாத்தையும் அல்லாட்ட ஒப்படைச்சு யாரெல்லாம் எனக்கு கொடி என்று காத்து இருக்கும் பொழுது அல்லா அதை சார்ந்து இருக்கும் பொழுது அந்த நேரத்துல அல்லாஹ் அதை உங்களுக்கு ஹபூலாக்கி கொடுக்கும் பொழுது அல்லாஹுடைய கருணை அந்த மேலே தெரியும் அல்லா கேட்ட அல்லா எனக்கு கொடுத்தா என்ற சந்தோஷம் இருக்கிற வாழ்க்கையில அதை விட ஒரு பெரிய சந்தோஷம் வர ஒண்ணுமே கிடையாது உங்களுடைய கண்களை நேரத்துல கலங்கும்